இன்றைக்கி சண்டேன்றனால Yash கிச்சன்லேருந்து ஏதாவது சூப்பரான நான்வெஜ் ரெசிபி வரும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி ஃபுல்லாகவே நான் வெஜிடேரியன் மீல்ஸ் தான், நான்வெஜ் எதுவுமே நான் செய்யலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் டேடியோட 14th நினைவு நாள் தான். இந்த 14 வருஷம் வந்து எப்படி ஓடுச்சுன்னே தெரியல. நான் ஒரு காலையில் 7 மணிக்கெலாம் லன்ச்சு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சுட்டு ஒரு 8:30க்கெலாம் முடிச்சிட்டேன். ஆனால் வந்து ஒரு 1:30 மணி போல் தான் சாமி கும்பிட்டோம். ரெடி பண்ணி வச்சுட்டு நான் கடைக்கு போயிட்டு வந்து தான் சாமி கும்பிட்டேன். இலையை அப்படி போட்டுட்டு சாமி கும்பிட்லான்னு உள்ளே போயிட்டு வரதுக்குள்ளேயுமே அப்பளத்தெல்லாம் எடுத்துட்டாரு. கண்டிப்பாக வந்து எங்கள் அப்பா இருந்திருந்தாலுமே என் பையன் பக்கத்தில் இருந்தாருன்னா கண்டிப்பாக அவனுக்கு கொடுத்துட்டு தான், ஊட்டி விட்டுட்டு தான் அவர் சாப்பிட்ருப்பாரு. எனக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் தோணுச்சு. இது வந்து எங்கள் டேடி, இவங்க வந்து என்னோடய அவ்வா. எங்கள் அப்பா இறந்து ஒரு 14 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து நம்ம லைஃப்பில் வந்து அப்பா அம்மான்ற ஒரு உறவை வந்து யாராலையுமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது. கண்டிப்பாக எல்லாருமே சொல்லுவாங்க, நான் உனக்கு அப்பா மாதிரி இருந்து பார்த்துக்கிறேன், அம்மா மாதிரி இருந்து பார்த்துக்கிறேன்னு. கண்டிப்பாக அந்த மாதிரி யாராலையுமே பார்த்துக்க முடியாது. கடவுள் வந்து நம்ம பிறக்கும் போது எழுதிடுவாருன்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு இதுதான் நடக்கணும், இதுதான் இவங்களுக்கு கிடைக்கணுன்றதை எழுதிடுவார் போல இருக்குது. அப்படி தான் எங்கள் லைஃப்லேயுமே நடந்துச்சு. அந்த நாளை வந்து கண்டிப்பாக என் லைஃப்பில் என்னால் மறக்கவே முடியாது. ஃபோன் பேசி ஒரு அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் எங்கள் அப்பா இல்லை அப்படின்ற விஷயத்த வந்து என்னால் இப்போ கூட நினச்சா என்னால் வந்து அதை ஜீர்ணிச்சிக்கவே முடியல. என்ன பண்ணுறது, தான் லைஃப்னு ஆகிப்போச்சு. அடிக்கடி வந்து எங்கள் அப்பாவோட ஞாபகம் வராமல் எங்கள் அம்மா வந்து எங்களை அவ்வளோ ஒரு கேரிங்காக என்னை பார்த்துக்கிட்டனால தான் வந்துட்டு நம்மளும் இவ்வளோ வருஷம் எல்லாத்தையுமே தாண்டி நம்மளால் வர முடிஞ்சிருக்கு. அப்பா அம்மா இல்லாதப்போ வந்து அவங்களுக்கு பண்ணுற எதுவுமே வந்து அவங்களுக்கு தெரிய போகிறது கிடையாது. அவங்க இருக்கும் போது அவங்கள நல்லபடியாக சந்தோஷமாக கண்டிப்பாக நம்ம எல்லாருமே பார்த்துக்கணும். இன்றைக்கி என்ன லன்ச் ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். வாழை இலையில தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டேன். கோஸ் கூட்டு தான் செஞ்சுருந்தேன். சிறுபருப்பு போட்டு கோஸ் கூட்டு, அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், வெண்டைக்காய் பச்சடி செஞ்சுருந்தேன், மெதுவடை செஞ்சுருந்தேன். சாப்பாடு எல்லாமே காலையிலேயே செஞ்சனால சாப்பாடு எதுவுமே சூடு இல்லை, ஆறி தான் போயிருந்துச்சு. உப்பெல்லாம் எதுவுமே பார்க்காம சமைச்சேன். பட் எல்லாமே கரெக்டாக தான் இருந்துச்சு. நல்லா கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய்லாம் போட்டு ஒரு சாம்பார் வச்சுட்டு ஃபைனலாக வந்து அப்பளம் அப்புறம் பாயாசம் செஞ்சுருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணு.